அதை நீங்கள் ஸ்டாலினுக்கு சொல்லுங்களேன் பத்திரிகை எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுங்க அவரை நீக்கணும் அப்பதான் தமிழ்நாட்டு மானம் காக்கப்படும் பெண்களுடைய மானம் காக்கப்படும் அவரை நீக்கங்கள் இல்லையென்றால் நாங்கள் தொடர் போராட்டம் நடத்தோம் நீங்க ஒரு அறிக்கை விடுங்க பத்திரிக்கைகள் நினைச்சா தானே தான் தானே அவங்களை வளர்த்துறீங்க பத்திரிகைகள் அட்டாக் பண்ணுங்க ஒண்ணு சேர்ந்து இதுல பண்ணுங்க தாய் குலத்துக்காக பண்ணாங்க ஏற்கனவே பிஜேபி வந்து கடல்ல மூழ்கும் கட்சி அதோட சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ இப்ப நேற்று கூட்டணி முடிவாயிருக்கு வெரி குட் நல்ல கேள்வி கேட்கறீங்க அதுதான் உலக அரசியல் அதுதான் இந்திய அரசியல் அதுதான் நாட்டின் அரசியல் அவ்வளவுதான் பதில் தான் நாங்க தோற்றம் சொல்லிட்டு அதிமுக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பாஜக கூட்டணி தான் நாங்க கடந்த சட்டமன்ற தேர்தலையும் தோற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பாருங்கள் சூழல் மாறும் அரசியலிலே கொள்கை மாறும் கொள்கை மாறிவிட்டால் ஒரு திருடன் நல்லவனாக மாறி ஒழுக்கமானவனாக மாறி ஒரு அற்புதமான மனிதனாக மாறிவிட்டால் அவரை மன்னிக்க மாற்றீர்களா அதனால் நல்லவர்களாக மாறலாம் மும்மொழி கொள்கையை அவர்கள் திணிக்காமல் இருக்கலாம் ஈழப் பிரச்சனையிலே நாற்பத்தி தமிழ் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்களே இந்திய அமைதிப்படையால் அது போன்ற நிகழ்வுகளுக்கு கண்டனம் தெரிவித்து ஈழத்தமிழர்களுக்கு தரலாம் என்னென்னமோ நடக்கலாம் பொறுத்திருந்து பாருங்க மூழ்கிற கப்பல்ல இருந்து வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு மூழ்கிற மூழ்கிற கப்பல்ல இருந்து அதிசயங்கள் நடக்கும் அதிசயங்கள் நடக்கலாம் அல்லவா பாப்போம்